ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்காங்க.
அவங்க சொல்ல போறாங்க. எல்லா வீடியோலையும் கேக்குறோம் நாங்க, நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களான்னு.
இப்போ அப்படி கிடையாது.
நாங்க நல்லா இருக்கிறோம்னு சொல்லவே மாட்டோம்.
இப்போ நான் வந்து யாராவது ஒருத்தர் நம்ம போய் பார்க்குறோன்னு வச்சு எப்படி கேட்போம், நல்லா இருக்கீங்களா? இந்த மாதிரி தான். எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, நல்லா இருக்கீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டால் என்ன குறைஞ்சா போயிடும், ஒன்றும் தப்பு இல்லை.
சரி,
அப்புறம் நாங்கள் வந்து இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இது பிளானிங்லாம் கிடையாது.
ஃபர்ஸ்ட் எதுக்கு ஃபர்ஸ்ட் எதுக்கு வந்தோம் அதுதான் சொல்லணும்.
இது பிளானிங்லாம் கிடையாது. கோவிலுக்கு போகணும் அப்படின்லாம் வரல, திடீர்னு வர வச்சுட்டாரு.
எங்களை வரதராஜ பெருமாள் வான்னு இழுத்துன்னு வந்துட்டாரு.
நாங்கள் வந்து ஆக்சுவலி எங்கே வந்தோம் அப்படின்னா லைட்டிங் வந்து நம்ம வீட்டில் கம்மியாக இருக்குது. ஜென்ரலாக வீடு கட்டுற மாதிரி சின்ன கொட்டி லைட்டு போட்டு கட்டிட்டோம். இப்போ வீடியோவில் வந்து ரொம்ப
நாங்க எல்லாரும் கருவ கொட்டைகளா தெரிகிறோம். அதனால
நான் மெயினாக நான் வீட்டில் வந்து லைட்டிங் வந்து கம்மியாக இருக்குது, இருட்டாக தெரிகிற நான் மட்டும் எனக்காக கொஞ்சம் பிரைட்னஸ் ஏற்றணும் அப்படின்ட்டு ஒரே ஒரு லைட்டு வாங்கலான்னு வந்தோம். அந்த லைட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி ஆயிடுச்சு. சரி, நான் ஒரு நாலஞ்சு லைட்டு வாங்கலான்னு வந்தேன், அவ்வளோ வாங்க முடியல. அதனால் ஒரே ஒரு லைட்டு மட்டும் வாங்கிட்டோம்.
ஒரே லைட்டு ஒரு காசு.
அது ஒன்றே வந்து அஞ்சு லைட்டு வாங்குற அளவுக்கு காசு அதிகம்.
நாங்க எதிர்பார்த்து வந்தது வந்து ஹாலில் நாலு லைட்டு, கிச்சன்ல நாலு லைட்டு, மொத்தம் எட்டு லைட்டு பேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்தா ஒரு லைட்டு அவ்வளோ அமௌண்ட்டு சொல்றாங்க.
என்ன கூட
சரி, இப்போதைக்கு ஒரு லைட் போட்டு ஒருத்தவங்க மட்டும் வேணும்னா அங்க வந்து நின்று பேசிட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுட்டோம்.
ஆமாம், இல்லை அது கூட செக்கிங் தான் கேட்டு வாங்கிட்டு வந்தோம்.
ஆமா,
ஏன்னா அது காஸ்ட் ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது ஒரு லைட்டு. சரி, அந்த லைட்டு முதல்ல போட்டு எடுத்து பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு அது ரொம்ப பிரைட்னஸ், ரொம்ப பெரிய லைட்டு தான் அது. அது ஓகேன்னா அது ஒன்றே போதுன்ற அளவுக்கு அங்கே கடையிலையும் அவரும் அதான் சொன்னார். ஸோ அந்த லைட்டு வாங்கிட்டோம்.
பரவாயில்ல, நல்ல மனுஷா இருக்காரு.
ஆமாம்,
நாங்க வந்து வாலாஜாபாத்ல இருந்து காஞ்சிபுரம் வரணும்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிராவல் பண்ணி தாங்க வரணும், டிஸ்டன்ஸ் அதிகம். அதனால சொன்னோம், ஐயா கொஞ்சம் கருணை காட்டுங்க.
நாங்கள் ஏதோ ஒன் டைம் வாங்கி போய் செக் பண்ணிவிட்டு ஓகேன்னா எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்தோம். அவரும் சரி பரவாயில்ல எடுத்துகிட்டு போங்க அப்படின்னாரு.
சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாரு.
மேலே மேலே இல்லை இல்லை எல்லோ வேண்டாம், ஒயிட்
இது பேர் தான் வார்ம் ஒயிட். நீங்கள் தான் வார்ம் ஒயிட் கேட்டீங்க, அதான் வார்ம்.
கீழே கீழே பிடிங்க, அப்படி பிடிங்கண்ணா. நல்லா இருக்குங்களா?
ம்
ரெண்டும் போயிடுச்சு. சூப்பர்ண்ணா. இது ஓகே தானே? இது ஓகே. இது எப்படிண்ணா நம்ம ஃபிக்ஸிங்க? அதே அந்த ஸ்ப்ரிங் டைப்பா?
ஓகே, நாங்கள் வந்து இப்போது லைட்டு வாங்கிட்டோம். பசங்களுக்கு ஸ்கூல் வந்து நாலரை மணிக்கு தான் விடுவாங்க. இப்போ வீட்டுக்கு சீக்கிரம் போய் என்ன பண்ண போகிறோம்? ஒன்றும் கிடையாது. நான் மெயின் ரோடு வழியாக போவேன். அதுக்குள்ளே போகாமல் சரி இந்த பக்கம் போனால் ஷார்ட் ஆச்சுன்னு உள்ளே புகுந்து இப்படி வந்தேன். கோவில் ஓப்பனில் இருந்தது. சரி சாமியை பார்த்துட்டு போவோமேன்னு உள்ளே வந்துட்டோம். இப்போ எப்படி மூன்றரை மணிக்கு மூன்றரை மணிக்கு நட திறப்பாங்களாம்.
ஆனா நட திறப்பு வந்து மூன்றரை மணிக்கு மேலதான் சொல்லியிருக்காங்க.
ஸோ இப்போ வந்து நமக்கு த்ரீ ஃபிஃப்டீன் தான் ஆகுது. இன்னொரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிட் பண்ணால் சாமியை பார்த்துட்டு நாலரை மணிக்கு தான் ஸ்கூல் விடுவாங்க பசங்களை. அப்படியே நம்ம இங்கேருந்து கிளம்பி போகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். பசங்களை கூப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட வேண்டியது தான்.
இந்த டைமே வந்து கோயில்ல நிறைய பேர் இருக்காங்க, செம்ம ரஷ்ஷா இருக்குப்பா.
ஆமாம், இந்த டைம் இவ்வளோ ரஷ் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே பாருங்க.
அது அப்புறமே பேக் கேமரால.
இல்லை இல்லை, அது தெரியுறாங்கல்ல எல்லாருமே. பாருங்க, அந்த மரத்துக்கு கீழே இருக்கிறவங்க ஃபுல்லாக க்ரௌடு தான். எல்லாம் வெளியிலேருந்து வந்திருக்காங்க சாமி பார்க்கறதுக்குன்னு சொல்லி.
ம்
இதை இங்கே கூட வெயிட் பண்ணுறாங்க பாருங்க. எங்கெங்கெல்லாம் நிழல் கிடைக்குதோ அங்கெல்லாம் நிறைய கூட்டமாக உட்காந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
யார் யாரெல்லாம் வரதராஜா பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஆ
பார்க்காதவங்களுக்கு நாங்க இங்க வந்து கொடிமரமும் கோபுரமும் காட்டுறோம் பாருங்க.
ம் அப்படியே பாருங்க. இதுதான் கொடிமரம், கோபுரம், இதெல்லாமே இருக்கு.
கொடிமரம், கோபுரம்.
இது வரைக்கும் தான்.
இங்க ராஜகோபுரம் வந்து முன்னாடி இருக்கா?
ஆமாம், இது வரைக்கும் தான் எங்களால் காட்ட முடியும். அதுக்கு மேலே வந்து ஃபோன் கேமராலாம் அலௌடு கிடையாதாம். ஃபோனை பிடுங்கி வச்சுனாங்கன்னா தரமாட்டாங்க. ஏன்னா இது வந்து கவர்மெண்ட் கோவில். செம்மடி அடிப்பாங்க பிடிச்சி வச்சு. அறநிலை அறநிலைத்துறையில்
நான் நீ யாரு அப்படின்னு என்ன கேட்டாங்கன்னா, ஐயா நான் பூ விற்க வந்தாங்க அப்படின்னு நான் மட்டும் ஒதுங்கிடுவேன்.
எது எது உன்னை நம்பி எங்கேயும் வர முடியாது போல இது. விட்டுட்டு போயினே வந்துருவேன் போல இது. நான் வந்து என்ன சொல்லுவேன், ஐயா
நீயாச்சும் போனாச்சும் வாங்கிட்டு வா வீட்டுக்கு, நான் போறேன்னு கிளம்பிடுவேன்.
அவங்க நம்மளை விட்டா கூட பரவாயில்ல, ஃபோன் வாங்கி வச்சு நம்மளையும் தூக்கி உள்ள வச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது? ஃபோன் ஆச்சு நானாச்சுன்னு விட்டு போயினே வந்துருவாளாம். நான் என்ன பண்ணுவேன்?
உனக்கு தான் காஞ்சிபுரத்துலயும் வழி தெரியும், வாலாஜாபாத் வந்தா வழி தெரியும், வந்துருவேன், நீ பொழைச்சிப்ப, நானும் விட்டுருவேன்.
வழி தெரியும். ஃபோனை பிடிங்கினா நான் எப்படி வந்து கேட்டு வாங்கிட்டு வருவேன்? ஃபோனை கொடுத்தா தானே வாங்கிட்டு வர முடியும். இதை வச்சு தானே பொழப்பு ஓடுது.
ஒரு நம்பிக்கை இருக்குது, வாயுள்ள பொருள வந்து பொழைச்சிக்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நீ பொழைச்சின்னு வீட்டுக்கு வந்துருவ.
வாயுள்ள புள்ளை பொழைச்சு.
நான்லாம் அப்பாவி, நான் ஓடிடுவேன்.
ஆமா, இவ்வளோ பேசுற நீ வந்து வாயில்லாத புள்ளையா? சவுண்டு கேட்டுன்னு தான் இருக்கு, மூஞ்சி தான் ஏன்னு தெரியும் பெருசா.
உன்னை எல்லாம் அப்பாவின்றாங்க, நீ பண்றதெல்லாம் எனக்கு மட்டும்தான் தெரியும்.
நான் என்ன பெருசா பண்ணிட்டேன்? சும்மா ஜாலியாக கலாய்ப்பேன், அவ்வளோதான். அப்புறம் இன்னைக்கு வந்து
அதான் சதீஷ்ன்னு பேர் வச்சிரு, எல்லாம் மென்டலா தான் இருப்பாங்க.
ஜெய் சி அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஜாலியாக இருப்பாங்க, அவ்வளோதான். ம்.
அது நீ சொன்ன மாதிரியே சொல்லலாம், நான் சொன்ன மாதிரியே சொல்லலாம்.
அப்புறம் இன்னைக்கு வெயில் போதுமா உனக்கு?
ஐயோ சரியான வெயிலுங்க. இத்தனை நாள் வீட்லயே இருந்து பழகிட்டேன். இவர் எங்க கூட்டு போனா கூட கார்ல தான் கூட்டு போயிடுவாரு.
ஐயோ, என் கலர் வந்துருவாங்க. இன்னும் ரெண்டு நாள் வச்சுன்னு சுத்தணும்னு வச்சுங்களேன், என் கலரை விட இன்னும் பிளாக்கா போயிடுவாங்க.
அதை விட இல்ல, இன்னைக்கு ஃபோக்கஸ் லைட் வாங்கிட்டு வந்ததே வேஸ்டா போயிடும்.
ஆமா இல்ல, இருட்டா தெரியும்.
கார்த்தி வர கேட்டான் ஃபர்ஸ்ட்டு, என்ன நீயும் கிளம்புற அப்படின்னா. பல்லு பிடுங்கணும் பானு, உனக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சரி போயிட்டு வா அப்படின்னா. அப்புறம் அங்கேருந்து வெயில்ல செம்ம வெயில், அப்படியே வந்தாச்சு.
ஆமாம், இன்னைக்கு வந்து நம்ம இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து இந்த அளவு வெயில் அனுபவிக்கிறோம்னு நினைக்கிறேன்.
ம் ம்
சரியான வெயில், ரொம்ப தாங்க முடியல. கோவிலுக்குள்ளே செப்பல் கழட்டிட்டு நடக்கவே முடியல. அந்த மேட்லேயே நடந்து ஓடியாந்து குடுகுடுன்னு ஓடியாந்து உட்காந்துட்டு மரத்தடியில்.
கல்லுலாம் அவ்வளோ சுடுது.
அங்கே போய் நின்னாவே இடம் இல்லை, அங்கே போனால் வெயிலில் தான் நிற்கணும். அதனால தான் இந்த மரத்துக்கு அடியில் வந்து நின்றுட்டோம் நாங்கள். நல்லா இருக்கு. ஆனால் இங்கே பாருங்க, உட்காரத்துக்கு நல்லா வசதியாக கல்லுலாம் இருக்கு.
நம்ம எங்க உட்காந்துன்னு இருக்கோம்? பின்னாடி குப்பை கொளுத்துற இடம்னு நினைக்கிறேன். இங்க பாரு எவ்வளவு குப்பை கொளுத்து,
இல்லை இல்லை, டீ கடை டீ கடையில் உட்காந்துக்கிற மாதிரி டீ கடை.
எவ்வளவு சாம்பல் பாரு பின்னாடி.
பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. ஆனால் உட்காரதுக்கு வசதியாக இருக்கு.
ம்
காலை தொங்க போட்டு உட்காரத விட டீ கடையில் இப்படி குத்த வச்சு உட்காரோம்.
குளிருக்கு உட்காந்துக்கிற மாதிரி உட்காந்துக்கிறேங்க.
இதுபடி எனக்கு காட்டு இப்படி.
ஓ இது கேமராவா?
ஆமாம் ஆமாம், நானே காமிச்சிக்கிறேன். எங்கள் பேர் செமையாக இருக்குல்ல. கோயில் நட திறந்துட்டாங்க.
ம் எல்லாரும் உள்ள போறாங்க.
ம் ஆமாம், பாருங்க, எங்கே தெரியவில்லை.
ஓகே.
நட திறந்து எல்லாருமே உள்ளே போகிறாங்க. நம்மளும் போகலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து சாமியை போய் நல்லா பார்த்துட்டு வந்துட்டோம். தங்கப்பள்ளி வந்து பார்த்தோம். இங்கே வந்தீங்கன்னா அது ஒரு ஸ்பெஷல். பெருமாளோட சேர்த்து தங்கப்பள்ளியும் சேர்ந்து பார்க்கலாம். ம் எப்படி எனக்கு மங்களகரமாக இருக்கா?
ம் நல்லா இருக்கும். இது வந்து திடீர்னு அமைஞ்சது பெரிய விஷயம்.
ஆமாம்.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆ நெக்ஸ்ட்டு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல பார்க்கலாம்.
ஓகே, டைம் ஆகுது, ஸ்கூலுக்கு போகணும், பசங்களை கூப்பிட்டு வரணும்.
ஏன்னா தினமும் ஒவ்வொரு மாதிரி தான் நம்ம வந்து விளாக் போட்டுன்னே இருக்கிறோம்.
கண்டிப்பாக. ஆமாம்
இதெல்லாம் வந்து சதீஷ் அனிதா சேனலை நாங்கள் வந்து ஷேர் பண்ணவே மாட்டோம். எங்கன்னா இந்த மாதிரி சடனாக ஒரு ட்ரிப் போகிறோம் அப்படின்னா அதெல்லாம் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு கூச்சமாக இருக்கும்.
ஆமாம்
இப்போ அனிதா லைஃப்பில் தான் கொஞ்சம் பெட்டராக போயின்னு இருக்குது. ஏன் நம்மளோட லைஃப் எப்படியெல்லாம் போதோ அப்படியே க்ரோவாக அப்படியே போவோம்.
ஆமாம். வா, அப்படியே பேசிட்டு போவோம்.
ஆ
ஓகே, இப்போ ஐயோ சன்லைட்டு ஹெவி பயங்கரமாக இருக்குது. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம்.
டக்குன்னு எங்களுக்கே பயமாயிடுச்சு.
என்ன ஒளிச்சு வச்சுக்கிட்டேன்?
எதுவும் ஒழிச்சு வைக்கல.
ஏன் உன் பேக் ஒளிச்சு வச்சிட்டியாங்க?
இல்லை அங்கே வச்சேன், அவனுக்கு தெரியல.
கார்த்தி, அம்மாவே ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்குது, நீ ஏன் கேக்குற?
என்ன
பேக் ஒளிச்சு வச்சிருக்கிறியே.
அவன் கண்டுபிடிச்சிட்டான்.
ஏய், எதுல வச்ச?
நாலுலேருந்து எக்ஸாம் படிங்க. அப்புறம் இவர் என்ன பண்ணுறாரு? பால் பொங்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. பசங்க வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்காக நான் வந்து பால் காய்ச்சிட்ருக்கேன். லைட் வந்து வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அது வந்து எங்களுக்கு செட் ஆகலை. நாளைக்கே வந்து ரிட்டர்ன் கொடுத்துட போகிறோம்.
பக்கத்துலேயே இருக்கும்போது இந்த பால் பொங்க மாட்டேது, விட்டுட்டு இப்படி போனால் தான் உடனே பொங்கிடுது.
ஆமாம், இந்த லைட் வந்து செட் ஆகலை. அந்த ஷூட்டிங்லலாம் யூஸ் பண்ணுறாங்க தெரியுமா, அந்த மாதிரி லைட் பண்ணுவோம். பத்தாயிரம் இல்லை பதினஞ்சாயிரம் வாட்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். அதுவும் ரேட்டும் பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரத்துக்குள்ளே வருது.
அவ்வளோ இருக்குமா?
அதனால் நம்ம இது வந்து வெறும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். அதனால் இந்த லைட்டு இதுக்கு செட் ஆகலையே.
இது எத்தனை பேர் ரிட்டர்ன் கொடுத்துட்டு வேறு எதனா லைட் வாங்கலாமா?
ம் ஆமாம்,
மற்ற எல்லாருமே வந்து யூஸ் பண்ணுறாங்களே பெருசாக ரிங் லைட்லாம், அந்த மாதிரி நாங்கள் பார்க்கலான் இருக்கோம். அதெல்லாம் எப்படி வருது என்னன்னு தெரில, எவ்வளோ அமௌண்ட் ஆகும்னு தெரில.
ம் பட்ஜெட்குள்ளே பட்ஜெட்குள்ளே பார்க்கலான் இருக்கும்.
பட்ஜெட்டுக்குள்ளே அந்த ரிங் லைட் வாங்கிக்கலாம் அப்படின்னு இருக்கோம். இப்போதைக்கு நாங்கள் வந்து டியூப் லைட்டை ஆன் பண்ணிட்டு தான் டியூப் லைட்டுக்கு பக்கத்தில் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள். இந்த நிலைமை எப்போ மாறும்னு எங்களுக்கு தெரில. நாங்களும் லைட் வாங்கணும்னு ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்குறோம், எங்களுக்கு செட்டே ஆக மாட்டுது. வேர்த்து விறுவிறுத்து பனின்னு நஞ்சு போயிட்டுக்குதுப்பா. ஒரு லைட்டு மட்டும் ஏறி மாட்டினார், அதுக்குள்ளே தொப்பையாக நனைஞ்சிட்டாரு.
ஏய், மேலே எவ்வளோ அனல் தெரியுமா?
கரெக்ட் தான்.
சீலிங்கோட ஹீட்டு மொத்தம் அப்படியே இறங்குது.
ஆமாம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு நல்ல விலாகில் வந்து இவங்க மீட் பண்ணுவாங்க.
ஆமாம், என்னைக்கு நாங்கள் பிரைட்டாக தெரியும்னே தெரில.
ஓகே, என்னையே ஃபுல்லாக காட்டுறேன், ஒன்று காட்டு, நான் இப்படி எட்டி பார்த்துக்கிறேன்.
ஓகே, இப்படிக்கா கொஞ்சம் டியூப் லைட்டுக்காக வந்தால் தானே தெரியுவேன்.
பாய்.
ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
தெரியுது நல்லா தான்.
பிடிச்சிருந்ததா அனிதா லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆமாம்,
நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல பார்க்கலாம். பாய்.
பாய்.